ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் இப்பொழுது இந்த மாத கடைசி முதல் மீனராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்ன் என்கிற சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மேலும் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு இவர் செல்வதற்கு ஜூன் மாதம் 2027வது வருடம்தான் அடுத்த சனி பெயர்ச்சி என்பது நடக்கப் போகிறது. இப்போ இந்த சாட்டர்ன் என்கிற கிரகத்தை சிம்பல் ஆஃப் ஹியூமன் ஜஸ்டிஸ், அதாவது பாரபட்சமின்றி தண்டனையை வழங்கக்கூடிய ஒரு நீதிபதியாக, பிராப்த கர்மத்துக்கு அதிபதியாக, கர்மம் அப்படின்னா செயல், அந்த செயல் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம், அதாவது அது ஒரு நல்ல பரிசா இல்லை தண்டனையா அப்படிங்கிறத அந்த செயல்தான் நிர்ணயம் செய்யும். அப்போ நாம் செய்யக்கூடிய செயல் நல்ல செயல்களாக இருந்தால் அதற்குண்டான பரிசுகளையும், நாம் செய்யக்கூடிய அந்த கர்மா தீய கர்மாவாக இருந்தால் அதற்குடைய தண்டனையும் கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். இதனால்தான் இந்த சனி குறிக்கக்கூடிய நீதி தேவதைக்கு ஒரு வஸ்திரம், அதாவது ஒரு கருப்பு கலர்ல ஒரு துணி கண்களில் கட்டப்பட்டிருக்கும். அதாவது எதிரே நிற்கக்கூடிய நபர் ஒரு பெரிய விஐபியா அல்ல ஒரு சாதாரண மனிதரா அப்படிங்கிற ஒரு பாரபட்சம் இல்லாமல் தண்டனையையோ அல்லது பரிசையோ அவரவர் செயல்களை பொறுத்து கொடுக்கக்கூடியவர் தான் இந்த சாட்டான் என்கிற கிரகம். மேக்கர்ஸ் ஆஃப் டெஸ்டினி, அதாவது ஒரு தனிநபரின் விதியை நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களில் முதலாவதாக வரக்கூடியது இந்த சனி பகவான் தான். அதனால தான் கோச்சாரத்தில் ஜென்ம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொருவரும் தனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை ரொம்பவும் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இதே சனி பகவான் கோச்சாரத்தில் கடகராசியையோ சிம்ம ராசியையோ கன்னி ராசியையோ விருச்சிக ராசியையோ மகர ராசியையோ கும்ப ராசியையோ எந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுத்தார் அப்படிங்கிறது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்பை நான் சொன்ன ராசிகளில் இருப்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் விதவிதமாக பிரச்சனைகளை சொல்லி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும் அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மேஷ ராசிக்கு ஏழரை சனி தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. இந்த அடுத்த சனி பெயர்ச்சி வரை இப்போ இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது ரிட்டர்னில் போய்கொண்டிருந்த இந்த சனி பகவான் இப்பொழுது நேர்கதியில் தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக இப்பொழுது நாம் காண இருக்கிறோம். ரிஷபராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து அமர்வது அப்படிங்கிறது ஒரு முதல் தரமான ராஜயோகத்தை கண்டிப்பாக தூக்கி கொடுக்கும். ஏன் அப்படின்னா திரும்பவும் இதே லாபத்தில் சனி பகவான் வந்து அமர்வதற்கு இன்னும் 27.5 வருஷம் இவர்கள் வெயிட் பண்ணணும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக இந்த சாட்டர்ன் வருவது அப்படிங்கிறது இவங்களுக்கு பூரணமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்சத்தின் விதி. ஏன்னா இந்த ராசியாதிபதி சுக்கிரனுக்கு சனி நட்பு கிரகம் அப்படிங்கிற ஒரு வரிசையில் வருகிறது. அதையும் தவிர இவர்களுக்கு பாக்யாதிபதி லாபத்தில், மேலும் ஜீவனாதிபதி லாபத்தில். முதல்ல சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி, பிறகு ரேவதி, அது புதனுடைய நட்சத்திரம். என்னென்ன மாதிரி இவர்களுக்கு ப்ளஸ்ஸு அப்படின்னா தொழில், பாக்கியம், லாபம், இது மூணுமே இவர்களுக்கு 100க்கு 200 மார்க்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது. இதையும் தவிர சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய காலகட்டங்களில் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஒரு அடுத்த லெவல் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஏன்னா புதன் வந்து 2, 5க்கு அதிபதியாக வருகிறார். அப்போ அது கல்வியாக இருந்தாலும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதாக இருந்தாலும், வாங்கின கடனை தீர்ப்பதாக இருந்தாலும், நோய், வம்பு, வழக்கு, எதிரி தொல்லை, இதிலிருந்தெல்லாம் வெளியே வருவதற்கு இதை விட அவங்களுக்கு ஒரு பெஸ்ட் பீரியட் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். சார், நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஃபேக்ட்ரி வைத்திருக்கிறோம், வேலைக்கு ஆட்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை, இப்படி எல்லாம் யார் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நிறைய ஸ்டாஃப்ஸ் வருவது, பிரான்ச்சஸ் போடுவது, வெளிநாட்டில் போய் பிரான்ச் போடுவது, நிறைய கான்செப்ட், ப்ராடக்ட் இதையெல்லாம் இன்ட்ரடக்ஷன் செய்வது. ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா 11ஆம் இடம்ங்கிறது லாபம் மட்டுமல்லாமல் நினைத்த காரியங்கள் அனைத்துமே முடியக்கூடிய அமைப்பு, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மேலும் புதனுடைய நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது புதன் இவங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு அதிபதியாக வர்றதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள், அதாவது வயதை அனுசரித்து அது கல்வியாக இருக்கலாம், இல்லைன்னா சுபகாரியங்களாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், இல்லைன்னா குழந்தைகள் ஆரம்பிக்கக்கூடிய பிஸ்னஸ் போன்ற விஷயங்களாக இருக்கலாம். இது எல்லா விஷயத்திலும் முதல் தரமான ஒரு சூப்பர் டூப்பர் ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய அளவில் இந்த லாப சனி இறைவனாக பிரபஞ்சமாக இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு, ஒரு பிரமாதமான கிஃப்ட் என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் பாக்கி இருக்கு. இந்த இடத்துல பார்த்தோம்னா இவர்களுக்கு நடுவில் குருவின் பார்வையும் ஒரு வருடம் இந்த வீட்டில், அதாவது மீனராசிக்கு வந்து கிடைக்கும். அதாவது லாபஸ்தானாதிபதியே லாபஸ்தானத்தை பார்ப்பது, லாபஸ்தானாதிபதி ஜீவனாதிபதின்னு சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டுக்கு அதிபதியை பார்ப்பது. ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினா 2 ice cream free, 3 ice cream free அப்படின்னு எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் பார்த்தீங்களா? கேள்விப்பட்டதில்லை சார் அப்படின்னு சொன்னால் கூட அதற்கு நிகரான ஒரு ராஜயோகம், அதாவது இதற்கு மேல் கோச்சாரத்தில் ஒரு சுபயோகம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரிஷபராசிக்கு இது ஒரு சூப்பர் டூப்பர் ஜாக்பாட். எங்கெல்லாம் இவர்கள் அடி வாங்கினார்களோ அங்கெல்லாம் பிரமாதமான ஒரு வெற்றியை இவர்கள் கொண்டாடுவார்கள். முழுவதுமாக இதனை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள்.